மனித வாழ்வியலின் இயல்புகளையும் தமிழ் சமூகத்தின் பண்பாடு, கலாச்சாரம், மரபு, வாழ்க்கை முறைகளை பதிவு செய்தவர். தமிழ் சமூக மக்களின் வாழ்க்கை முறை இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து தமிழர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எவ்வாறு கோவப்பட்டார்கள், எவ்வாறு காதலித்தார்கள், எவ்வாறு கலவரம் செய்தார்கள், எந்த மாதிரியான வீடு, வாசல், ஆயுதங்கள், பாத்திரங்கள், பண்டங்கள் பயன்படுத்தினார்கள் என்று கீழடி அகழ்வாராய்ச்சியைப் போல பூமியை தோண்டி அறிய வேண்டிய தேவையில்லை. பாரதிராஜா என்ற மகத்தான படைப்பாளியின் திரைப்படங்களை பார்த்தாலே போதும், தமிழர்களின் அடையாளம், வாழ்க்கை முறை தெரிந்துவிடும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு திரைப்படத்தையும் கல்வெட்டுக்களாகவும் காவியங்களாகவும் பதிவு செய்தவர். பண்பாடு, கலாச்சாரம், மரபு மாறாமல் அப்படியே பதிவு செய்த உலகிலேயே முதல் இயக்குனர் இவர். திரைப்படங்களில் நடிக்கிறவர்கள் நடிகர் போல திரையில் தெரிய மாட்டார்கள். அந்த கதாபாத்திரங்களாகவே உலகில் நடமாடக்கூடிய மனிதர்களாகவே இருப்பார்கள். அந்த அளவிற்கு நடிகர்கள் முதல் சிறு பொருட்கள் வரை யதார்த்தத்தை மீறாமல் படம் எடுத்திருப்பார். கார்த்திக், பாக்கியராஜ், பாண்டியன், நிழல்கள் ரவி, ராஜா, நெப்போலியன் போன்ற பல கதாநாயகர்களை உருவாக்கியவர். இதே போன்று ராதிகா, ராதா, ரேவதி, ரேகா, ரஞ்சிதா என பல கதாநாயகிகளையும் அறிமுகம் செய்தவர். பாக்கியராஜ், மணிவண்ணன், மனோபாலா, சீமான் போன்ற பல படைப்பாளிகளை உருவாக்கியவர். இன்று தமிழ் சினிமாவில் இருக்கும் பல நடிகர்கள், பல கதாநாயகிகள், பல இயக்குநர்கள், பல தொழில்நுட்ப கலைஞர்கள் பாரதிராஜா என்ற பெரும் ஆலமரத்தின் நிழலிலிருந்து வந்தவர்கள். தமிழ் சினிமாவின் தகப்பனார் மாபெரும் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் 1941ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி தேனி மாவட்டம் Alli nagaram கிராமத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் பெரிய மாயத்தேவர், மீனாட்சி அம்மாள் என்ற கருத்தம்மாள். கன்னட திரைப்பட இயக்குனர் புட்டண்ணா கனகலிடம் உதவியாளராக பணியாற்றிய பாரதிராஜா அவர்கள் தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பி. புள்ளையா, எம். கிருஷ்ண நாயர், அவினாசி மணி மற்றும் ஏ. ஜெகநாதன் ஆகியோருக்கு உதவி இயக்குநராக பங்காற்றினார். இவரது முதற் படமான 16 vayathinile திரைப்படத்தில் திரைக்கதை எழுதி இயக்கியிருந்தார். கிராமத்து திரைப்படம் என்ற புதிய வகையை உருவாக்க அப்போதைய நடைமுறையில் இருந்த காட்சிகளை உடைத்தார்.
16 vayathinile இப்போதும் தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. திரைப்படம் பற்றி பாரதிராஜா கூறியது: இந்த படம் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தின் உதவியுடன் தயாரிக்கப்பட்ட ஒரு கருப்பு வெள்ளை கலைப்படமாக இருக்க வேண்டியது. ஆனால் வணிக ரீதியாக வெற்றிகரமான வண்ண திரைப்படமாகவும் பல முக்கியமானவர்களின் வாழ்க்கைக்கான தொடக்க புள்ளியாகவும் மாறியது. ஸ்டூடியோக்களுக்கு உள்ளேயும் செட்டுகளுக்கு உள்ளேயும் முடங்கி கிடந்த சினிமாவை வெளி உலகத்துக்கு எடுத்துச் சென்ற மகா கலைஞன். அதை 16 vayathinile திரைப்படத்தில் வரும் யதார்த்தமான காட்சிகளின் மூலம் காண முடியும். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவில் புதுவித திரைக்கதை, புதுவித வசனம், புதுவித பாடி லாங்குவேஜ், புதுவித ஸ்லாங் கொண்ட நடிகர்கள் என தமிழ் சினிமாவில் பார்முலாவை உடைத்த முதல் இயக்குநராக 16 vayathinile திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த திரைப்படத்தில் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அனைத்தும் பிரமாதமாக இருந்தது. குறிப்பாக வசனங்கள் கூட மிகவும் அருமையாக இருந்தது. கமலஹாசன் அவர்கள் நடிப்பும் ரஜினிகாந்த் அவர்களின் துடிப்பான நடிப்பும், மருத்துவராக வருபவர் ஸ்ரீதேவி, காந்திமதி போன்ற அனைத்து கதாபாத்திரங்களும் சினிமா நடிகர் நடிகைகளுள் இல்லாமல் கிராமத்தில் வாழும் யதார்த்தமான மனிதர்களாகவே உருவாக்கியிருப்பார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பாரதிராஜா என்ற படைப்பாளியை தமிழ் சினிமா மட்டுமல்ல இந்திய சினிமாவை திரும்பி பார்த்தது. இவர் இயக்கிய அடுத்த திரைப்படம் கிழக்கே போகும் ரயில் முதல் திரைப்படம் போன்றே வெற்றியை தந்தது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இறுதியில் பாரதிராஜா கிராம பார்வையாளருக்கு மட்டுமே திரைப்படம் எடுக்கும் திறன் கொண்டவர் என்ற விமர்சனங்களை கொண்டு வந்தார்கள். இதனால் சிகப்பு ரோஜாக்கள் திரைப்படத்தை உருவாக்க வழிவகுத்தார். ஒரு மனநோயாளியான பெண் வெறுப்பாளரை பற்றிய இந்த திரைப்படம் கருத்தாக்கம் மற்றும் உற்பத்தி என முற்றிலுமாக மேற்கத்திய பாணியில் உருவாக்கப்பட்டது. பாரதிராஜா தனது பல்துறை திறனையும் ஒரு குறிப்பிட்ட கிராமத்து திரைப்பட வகையுடன் பிணைக்க மறுத்ததையும் நிழல்கள் 1980இல் வெளிவந்த படம் மற்றும் அதிரடியான பரபரப்பு ஊட்டும் டிக் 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 என்ற 1981ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஆகிய படங்கள் மூலம் கிராம படங்கள் மட்டுமே எடுக்க தெரிந்தவர் என்ற விமர்சனத்தை உடைத்து நகர்ப்புற படங்களையும் எடுக்க தெரியும் என நிரூபித்தவர். 1980களில் சந்தேகத்திற்கு இடமின்றி கிராமப்புற கருப்பொருள்கள் இவரது மிகப்பெரிய வெற்றியாக இவரது வலுவான வழக்கு என்று நிரூபிக்கப்பட்டன. Alaigal Oyivathillai 1981ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம், மண் வாசனை 1983ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம், முதல் மரியாதை 1985ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம். இந்த திரைப்படங்கள் ஒரு கிராமத்தின் பின்னணியில் வலுவான காதல் கதைகளாக இருந்தது. முதல் மரியாதை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் நடுத்தர வயது கிராம தலைவரான முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். ராதா ஒரு ஏழை இளம் பெண் தனது கிராமத்திற்கு ஒரு வாழ்க்கைக்காக நகர்கிறார்.
இந்த இரண்டு மனிதர்களையும் வயது மட்டுமல்ல, ஜாதி மற்றும் வர்க்கத்தினாலும் பிரிக்கும் அன்பு பாரதி ராஜாவால் கவிதை தொடுதல்களால் கூறப்படுகிறது. இந்த திரைப்படமும் மாபெரும் காவியமாக அமைந்தது. வயதானவர் இளம்பெண் மீது ஏற்படுத்தி கொண்ட காதலின் புலம்பலும், இளம்பெண் வயதானவர் மீது தொடுத்த காதலின் முனங்களும் முதல் மரியாதை என்ற திரைப்படத்தை காதல் காவிய படமாக மாற்றியது. இன்றும் மக்களால் ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு படமாக முதல் மரியாதை மட்டுமல்ல, பாரதிராஜா என்ற படைப்பாளியின் பல படங்கள் இருக்கின்றன. Vedham puthithu திரைப்படத்தில் ஜாதி பிரச்சனை வலுவான முறையில் கையாண்டார். படத்தின் தடையற்ற கதையில் சத்யராஜ் பாலுத்தேவராக நடித்தார். இதில் பாரதி ராஜாவின் சில வர்த்தக முத்திரை தொடுதல்களும் சமுதாயத்தில் உள்ள பல உண்மை காட்சிகளும் உள்ளன. இருந்தாலும் இது தமிழ் படங்களில் பொதுவான பிராமண விரோத போக்கை பின்பற்றுகிறது. இந்த வகையில் இது இவரது முந்தைய வெற்றி படமான Alaigal Oyivathillai திரைப்படத்திலிருந்து விலகிச் சென்றது. அங்கு சாதி மற்றும் மத காரணங்களுக்கு மிகவும் சீரான முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. பாரதிராஜா 1990களில் தனது திரைப்பட தயாரிக்கும் நுட்பங்களை வெற்றிகரமாக நவீனப்படுத்த முடிந்தது. வர்த்தக வெற்றிக்கு Kizhakku seemaiyile மற்றும் விருதுகளில் வெற்றி பெற்ற கருத்தம்மா ஆகிய திரைப்படங்களை சொல்லலாம். இளைய தலைமுறையினரையும் சிலிர்ப்பிக்கும் இவரது திறனுக்கு சான்றாக நிலைப்பாட்டை பெற்றது இந்த திரைப்படங்கள். 1996ஆம் ஆண்டில் அந்தி மந்தாரை படத்திற்காக மற்றொரு தேசிய விருதை பெற்ற பாரதிராஜா அதே புகழின் உச்சியில் இருந்தார். 1996ஆம் ஆண்டில் பாரதிராஜா அவர்கள் இரண்டு படங்களில் இயக்குவதாக கையொப்பமிட்டார். சரத்குமார் கதாநாயகனாக வாக்கப்பட்ட பூமி என்ற திரைப்படத்தில் நடிப்பதாகவும் அக்டோபர் மாதம் படப்பிடிப்பு நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. அடுத்த மாதத்தில் நெப்போலியன் கதாநாயகனாகவும் ராஜ்கோபால் மற்றும் பிரகாஷ்ராஜ் முன்னணி வேடங்களில் நடிக்கவிருக்கும் சிறகுகள் முறிவதில்லை என்ற தலைப்பை கொண்டு திரைப்பட பணியை தொடங்கினார். இரண்டு படங்களும் பின்னர் நிறுத்தப்பட்டன. 2004ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் சேரனுடன் வாக்கப்பட்ட பூமி திரைப்படத்தை மீண்டும் இயக்க திட்டமிட்டார். ஆனால் இந்த கூட்டணியும் நிறைவேறவில்லை. 2001ஆம் ஆண்டு பாரதி ராஜாவின் கடல் பூக்கள் சிறந்த திரைக்கதைக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றது. 2008ஆம் ஆண்டு தெற்கத்தி பொண்ணு என்ற தொலைக்காட்சி தொடரை இயக்கினார். இது கலைஞர் டிவியில் ஒளிபரப்பப்பட்டது. இவர் நேரடியாக அப்பனும் ஆத்தாளும், முதல் மரியாதை என்ற இரண்டு தொடர்களையும் அதே தொலைக்காட்சிக்கு இயக்கினார். 2016ஆம் ஆண்டின் முற்பகுதியில் பாரதிராஜா இயக்குனர் பாலாவுடன் குற்ற பரம்பரை என்ற பெயரில் ஒரு திரைப்படத்தை தயாரிப்பதில் சட்ட மோதலில் சிக்கினார். ஆனால் எந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இறுதியில் அந்தந்த படங்களை தயாரிக்கவில்லை. பின்னர் பாரதிராஜா இயக்குனர் வசந்தின் மகன் ரிக்வித் வருண் மற்றும் விக்ரமின் மருமகன் நடித்த ஒரு திரைப்படத்தை திட்டமிட்டு தொடங்கினார். ஆனால் இந்த முயற்சியும் படப்பிடிப்பை தொடங்கவில்லை. 2018ஆம் ஆண்டில் பாரதிராஜா விதார்த்தை கதாநாயகனாக வைத்து இந்திய பண மதிப்பிழப்பை அடிப்படையாக கொண்ட திரைப்படம் ஒன்றை இயக்கிக் கொண்டிருந்தார். இவர் திரைப்படங்கள் உலக சினிமாக்களின் தரம் பெற்ற திரைப்படங்களாகும். இவர் திரைப்படங்களில் சில வசனங்களும் சில காட்சிகளும் நெஞ்சை இன்னும் நெகிழ வைக்கும். 16 வயதிலே திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் ஒரு வசனம் பேசுவார். எங்க ஆத்தா ஆடு வளர்த்தா, கோழி வளர்த்தா, நாய் வளர்க்கல, அதற்கு பதிலாக என்னை வளைத்தார் என்று ஒரு நன்றியுள்ள மனிதன் அவன் நாடி நரம்பெல்லாம் நன்றிதான் இருக்கிறது என்பதை வெளிக்காட்ட இதைவிட ஒரு பெரிய வசனம் எந்த சினிமாக்காரர்களும் எழுதிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அவர் வைத்திருப்பார். அந்த வசனம் இன்றும் மக்களால் கொண்டாடப்படுகிறது. Vedham puthithu என்ற திரைப்படத்தில் ஒரு ஆற்றை கடக்கிற போது ஒரு சிறுவனை தோளில் வைத்துக் கொண்டு சத்யராஜ் அவர்கள் கடந்து கரையில் விடுவார். சத்யராஜ் தண்ணீருக்குள் நிற்பார். அவ்வாறு கரையை கடக்கிற அந்த காட்சியில் அந்த சிறுவன் சத்யராஜ் அவர்களிடம் கேட்பார். அவர் பெயர் பாலுத்தேவர். பாலுத்தேவர் கதாபாத்திரத்தில் அடிக்கடி தன்னை பாலுத்தேவர் என்றே சொல்லிக் கொள்வார். அதனால் அந்த சிறுவன் அந்த காட்சியில் கேட்பார், பாலு என்பது உங்கள் பெயர், தேவர் என்பது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா என்று கேட்பார். இதைவிட சமூக நீதியை எவனும் எங்கும் பேசிட முடியாது. ஒரே ஒரு வசனத்தில் சமூக நீதி பேசிய பெரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள். தமிழர்களின் வாழ்க்கை முறையில் பல உறவுகள் இருந்தாலும் தாய்மாமன் உறவு என்பது மிக முக்கியத்துவம் பெற்றது. பல இடங்களில் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு சமூகத்தில் தாய்மாமன் உறவு முக்கியம். அதை Kizhakku seemaiyile திரைப்படத்தில் பதிவு செய்திருப்பார். ஒரு பஞ்சாயத்து காட்சியில் விஜயகுமார் தாய்மாமனின் பெருமை பற்றி பேசுவார். அதில் காதுகுத்திலிருந்து சடங்கிலிருந்து பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்ததிலிருந்து மறுவீட்டுக்கு அனுப்புவதிலிருந்து சீரு சீமந்தமன்னும் செஞ்சு அத்து இத்து பித்தா போனவன் தாண்டா தாய்மாமே என தாய்மாமன் உறவு பற்றி அவர் பேசிய வசனங்கள் தென் மாவட்டங்களில் திரைப்படங்களில் பலரை கண்கலங்க வைத்தன. இந்த திரைப்படம் பார்த்த பிறகு பலர் தாய்மாமனை மதிக்க ஆரம்பித்தார்கள். அந்த அளவுக்கு மக்களிடம் இந்த திரைப்படம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகு கருத்தம்மா திரைப்படம் தேனி பகுதிகளில் பெண் குழந்தை பிறப்பவர்களை கள்ளிப்பாலிட்டுக் கொள்ளும் பழக்கம் இருப்பதாகவும் அது தவறு எனவும் கருத்தம்மா திரைப்படம் மூலம் சொல்லியிருப்பார். அந்த திரைப்படத்தில் அவர் சொன்ன மெசேஜ், நீ ஒரு பெண் குழந்தையை கொள்கிறாய், அந்த குழந்தை ஒழுங்காக படிக்க வைத்து வளர்த்து விட்டால் நாளை மருத்துவராக வந்து உன் உயிரை கூட காப்பாற்றும், எதற்காக கொள்கிறாய் என அந்த சமூகத்தை சாட்டடியாக அடித்து கேட்ட படம்தான் கருத்தம்மா. இவ்வாறு பல சமூக கருத்துக்களையும் மனித வாழ்வியலும் பதிவு செய்த மகா கலைஞர் படைப்பாளி பாரதிராஜா அவர்கள்.
பாரதிராஜா அவர்கள் தேனி மாவட்டம் அல்லி நகரத்தில் பெரிய மாயத்தேவர், கருத்தம்மாள் ஆகியோருக்கு பிறந்தார். இவரின் இயற்பெயர் சின்னச்சாமி ஆகும். சினிமாவிற்காக பாரதிராஜா என மாற்றிக்கொண்டார். இவருடைய மனைவி பெயர் சந்திரலீலா. மனோஜ் மற்றும் ஜனனி என்ற இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். மனோஜ் சினிமாவில் கதாநாயகனாகவும் நடித்தார். தற்போது படங்களும் இயக்கிக் கொண்டிருக்கின்றார். மனோஜ் அவர்கள் தாஜ்மஹால் திரைப்படத்தில் அறிமுகமான ஒரு நடிகர். இவர் நடிகை நந்தனாவை மணந்தார். பாக்கியராஜ், மணிவண்ணன், மனோபாலா, சித்ரா லட்சுமணன், மனோஜ்குமார், பொன்வண்ணன், சீமான், லீனா மணிமேகலை போன்ற பெரும் படைப்பாளிகள் அனைவரும் பாரதிராஜா அவர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர்கள். பாரதிராஜா அவர்கள் பல விருதுகளையும் பெற்றுள்ளார். 2004ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது இந்திய அரசு வழங்கியது. 1982ஆம் ஆண்டு சிறந்த தெலுங்கு திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருது சீதா கொகா சிலுகா என்ற திரைப்படத்தில் சிறந்த இயக்குநருக்காக வழங்கப்பட்டது. 1986ஆம் ஆண்டு தேசிய திரைப்பட சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருது முதல் மரியாதை திரைப்படத்திற்காக தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநருக்காக பாரதிராஜா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு பிற சமூக பிரச்சனைகள் குறித்த சிறந்த படத்திற்கான தேசிய திரைப்பட விருது Vedham puthithu திரைப்படத்தில் வழங்கப்பட்டது. 1995ஆம் ஆண்டு கருத்தம்மா என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1996ஆம் ஆண்டு சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருது அந்தி மந்தாரை படத்துக்கு வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு இந்திய சிறந்த திரைக்கதைக்கான திரைப்பட விருது கடல் பூக்கள் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. இந்தியாவிலே சினிமா துறையில் அதிக தேசிய விருது வாங்கிய இயக்குனர் பாரதிராஜா என்பதில் குறிப்பிடத்தக்கது. 1978ஆம் ஆண்டு சிகப்பு ரோஜாக்கள் திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விருதும், 87ஆம் ஆண்டு வேதம் புதிது திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான திரைப்பட விருதும், அதே ஆண்டு Vedham puthithu திரைப்படத்திற்காகவும் சிறந்த படம், சிறந்த இயக்குனர் என 2 விருதுகள் கொடுக்கப்பட்டது. 1994ஆம் ஆண்டு சிறந்த தமிழ் பட விருது கருத்தம்மா திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. இவைகள் அனைத்தும் பிலிம்பேர் விருதுகளாகும். 1977ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்கான விருது 16 vayathinile திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 1979ஆம் ஆண்டு சிறந்த படத்திற்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது புதிய வார்ப்புகள் திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. Alaigal Oyivathillai திரைப்படத்திற்காக சிறந்த இயக்குனருக்கான விருது 1981ஆம் ஆண்டும், 1994ஆம் ஆண்டு கருத்தம்மா திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில திரைப்பட கௌரவ விருது, அறிஞர் அண்ணா விருது வழங்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு முதல் இடத்தில் சிறந்த படம் ஈர நிலம் என்ற திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. இவைகள் அனைத்தும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளாகும். 1981ஆம் ஆண்டு சீதா கொகா சிலுகா என்ற திரைப்படத்தில் சிறந்த இயக்குநருக்காக நந்தி விருது வழங்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு பங்களித்ததற்காக விஜய் விருதுகளும், 2013ஆம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்காக பாண்டிய நாடு திரைப்படத்தில் நடித்திற்காகவும் வழங்கப்பட்டது. 1980ஆம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட தொழில்நுட்ப வல்லுநர்கள் கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படத்திற்கு சிறந்த தொழில்நுட்ப விருது வழங்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு சத்தியபாமா பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் கொடுத்து இவருக்கு கௌரவிக்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளும் கௌரவங்களும் பெற்றவர் பாரதிராஜா. இவர் இயக்கிய படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1977ஆம் ஆண்டு தனது முதல் படமான 16 vayathinile படத்தை இயக்கினார். 1978ஆம் ஆண்டு கிழக்கே போகும் ரயில், Sigappu rojakkal ஆகிய படங்களை இயக்கினார். 1979ஆம் ஆண்டு புதிய வார்ப்புகள், நிறம் மாறாத பூக்கள் ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். இதில் சொல்வ சவான் என்ற இந்தி திரைப்படத்தையும் இயக்கினார். 1980ஆம் ஆண்டு கல்லுக்குள் ஈரம் திரைப்படத்தில் நடித்தார். 1980 அதே ஆண்டு கொத்த ஜீவித்தலு என்ற தெலுங்கு படத்தை இயக்கினார். 1980இல் ரெட் ரோஸ் என்ற இந்தி திரைப்படத்தை இயக்கினார். அதே ஆண்டு நிழல்கள் என்ற தமிழ் படத்தையும் இயக்கினார். 1981ஆம் ஆண்டு Alaigal Oyivathillai, டிக் டிக், கீதா கொசா சிலுகா என்ற தெலுங்கு படம் ஆகிய படங்களை இயக்கினார். 1982ஆம் ஆண்டு காதல் ஓவியம், வாலிபமே வா வா ஆகிய திரைப்படங்களையும், 83ஆம் ஆண்டு மண் வாசனை திரைப்படத்தையும், லவ்வர்ஸ் என்ற இந்தி திரைப்படத்தையும், தாவணி கனவுகள் போன்ற திரைப்படங்களையும் இயக்கினார். 1984ஆம் ஆண்டு புதுமை பெண் திரைப்படத்தையும், 85ஆம் ஆண்டு ஒரு கைதியின் டைரி, யுவதரம் புலிச்சிண்டி என்ற தெலுங்கு திரைப்படம் ஆகிய படங்களை இயக்கினார். அதே ஆண்டு முதல் மரியாதை திரைப்படத்தையும், ஈ தரம் இல்லலு என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கினார். 1986ஆம் ஆண்டு சாவேரே வழிகாடி என்ற இந்தி படத்தை இயக்கினார். அதே ஆண்டு Kadalora kavithaigal படத்தையும் இயக்கினார். 88ஆம் ஆண்டு ஜமடகனி என்ற தெலுங்கு படத்தை இயக்கினார். 87ஆம் ஆண்டு வேதம்புதி படத்தையும் ஆராதனா என்ற தெலுங்கு படத்தையும் இயக்கினார். 88ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து கொடி பறக்குது என்ற திரைப்படத்தை இயக்கினார். 90ஆம் ஆண்டு என் உயிர் தோழன், 91ஆம் ஆண்டு புதுநெல்லு புதுநாத்து, தந்துவிட்டேன் என்னே என்ற திரைப்படங்களையும் இயக்கினார். 92ஆம் ஆண்டு நாடோடி தென்றல், 93ஆம் ஆண்டு கேப்டன் மகள், Kizhakku seemaiyile ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். 1994ஆம் ஆண்டு கருத்தம்மா திரைப்படத்தையும், 95ஆம் ஆண்டு பசும்பொன் திரைப்படத்தையும், 96ஆம் ஆண்டு தமிழ் செல்வன் திரைப்படத்தையும், அந்தி மந்தாரை திரைப்படத்தையும் இயக்கினார். 1999ஆம் ஆண்டு தாஜ்மஹால் திரைப்படத்தை இயக்கினார். இதில் அவருடைய மகன் மனோஜ் கதாநாயகனாக அறிமுகமானார். 2001ஆம் ஆண்டு கடல் பூக்கள், 2003ஆம் ஆண்டு ஈரநிலம், 2004ஆம் ஆண்டு கண்களாய் கைது செய். இந்த திரைப்படத்தில் பிரியாமணி, பருத்தி வீரனில் நடித்த பிரியாமணி கதாநாயகனாக இவரால் அறிமுகப்படுத்தப்பட்டார். 2004ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கிய ஆயுத எழுத்து திரைப்படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு பொம்மலாட்டம் என்ற திரைப்படத்தை இயக்கினார். 2010ஆம் ஆண்டு ரெட்டச்சுழி திரைப்படத்தில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு அன்னக்கொடி என்ற திரைப்படத்தை இயக்கினார். 2013ஆம் ஆண்டு பாண்டிய நாடு திரைப்படத்தில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு நினைத்தது யாரோ, அதே ஆண்டு படைவீரன், 2018ஆம் ஆண்டு சீதக்காதி, 2019ஆம் ஆண்டு கென்னடி கிளப், 2019இல் நம்ம வீட்டு பிள்ளை, 2020இல் மீண்டும் ஒரு மரியாதை, 2021இல் ஈஸ்வரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். பல திரைப்படங்களை இயக்கி வந்த பாரதிராஜா இன்று முக்கியமான திரைப்படங்களில் நடித்தும் கொண்டிருக்கின்றார். பல திரைப்படங்களை Manoj கிரியேஷன்ஸ் என்ற நிறுவனம் மூலம் தயாரித்தும் உள்ளார். யதார்த்தமான பல படைப்புகளை காவியங்களாகவும் கல்வெட்டுக்களாகவும் செதுக்கிய இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் உலகில் சிறந்த இயக்குநர்களில் முதன்மையானவர் என்பதில் சந்தேகமில்லை.